பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
என்ன? நல்லா இருந்துச்சா? என்னது? என்ன நல்லா இருந்துச்சா? Touching touching. உனக்கு வேலை இல்லையா? போ, அதை பாரு. நானும் தான் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். லூசு லூசு, போ, கண்டதையும் யோசிக்காத. சரி, நீ எங்கே இங்கே போகிற? உனக்கு இப்போ மீட்டிங் இருக்குல்ல? ஃபைல் எடுக்க வந்தேன், எடுத்துகிட்டு போகிறேன். இதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்குது. சார்.
மீட்டிங் சொல்லியாச்சுல்ல, டைமுக்கு வர முடியாதா?
சாரி சார், ஃபைல் எடுத்துகிட்டு வர லேட் ஆகிடுச்சு.
இல்லை வாங்க. இங்கே பாருங்கள், இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சின்ன தப்பு வந்தாலும் ப்ராஜெக்ட் நம்மளை விட்டு போயிடும். ஸோ எல்லாரும் கவனமாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் முத்து சார், உங்கள் சைடு எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல?
ஆ, எல்லாம் ஓகே தான் சார்.
சரண், நீங்கள் தினமும் போய் வேலை நடக்குதான்னு செக் பண்ணிகிட்டே வரணும்.
ஆ ஓகே சார், அதெல்லாம் பண்ணிடலாம்.
ஏதாவதுன்னா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் நீலா, நீங்கள் வந்து மெட்டீரியல் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. மெட்டீரியல் எல்லாமே தரமாக இருக்கணும், எந்த தப்பும் வரக்கூடாது.
ஆ ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன்.
சரி, வேறு ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்லணுமா?
நோ சார், ஒன்றும் இல்லை, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
அப்போ ஓகே, நாளையிலேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னால் என்னவா?
என்ன நிலா?
Nothing sir.
Okay, போய் எல்லாம் உங்கள் வேலையை பாருங்கள். இப்போ எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க? எதுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க? பேசதான், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரி சொல்லு. வந்ததுலேருந்து என் மூஞ்சையே பார்த்துட்ருக்க. நான் 2 நாள் இங்கே இருக்க மாட்டேன். ஏன், எங்கே போகிற? ஒரு வேலை விஷயமா வெளியில் போகணும், வர 2 நாள் ஆகும். சரியா? சரி, எங்கே போகிறேன்னு சொல்லிட்டாச்சும் போயேன். அது நான் வந்து சொல்கிறேன். சரி ஓகே, எனக்கும் நாளையிலேருந்து ஒர்க் அதிகமாக இருக்குது.
யாரு தெரியலை, ஏதோ புது நம்பராக இருக்குது. இரு, நான் பேசிட்டு வரேன். ஆ ஹலோ, யாரு?
நீங்கள் அர்ஜுனா?
ஆமாம், நான் அர்ஜுன் தான். நீங்கள் யார்?
நான் உங்கள் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? நீங்கள் யாருன்னு தெரியலையே.
அர்ஜுன், சென்னையில் உங்கள் அக்காவுக்கு பிளட் கொடுத்த பொண்ணு.
ஆ ஆமாம் ஆமாம். ஹேய் சாக்லேட், நீயா?
ஆமாம், நான் தான் அர்ஜுன்.
என்னோட நம்பர் எப்படி?
அது வந்து
சரி விடு. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் அர்ஜுன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் பெங்களூரில் இருக்கேன்.
ஓ அப்படியா, நானும் பெங்களூரில் தான் இருக்கேன்.
ஓ சூப்பர்.
சாரி அர்ஜுன், அன்னைக்கு உங்களை மீட் பண்ண வரேன்னு சொன்னேன், ஆனால் என்னால் வர முடியல.
இல்லைங்க பரவாயில்ல. சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறமா பேசுகிறேன்.
அர்ஜுன்.
ஏய் என்னாச்சு? ஒன்றும் இல்லைடா, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும். நீ போ, நான் வரேன். சரண், வேலைலாம் எப்படி போகுது?
ஆ, எல்லாம் கரெக்டாக போகுது சார். இன்னும் கொஞ்சம் வர வேண்டிய மெட்டீரியல்ஸ் மட்டும் இருக்குது. வந்துருச்சுன்னா எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும் சார்.
ஆ ஓகே சரண், நீங்கள் அது என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
Okay sir.
Sir.
ஆ time என்ன ஆகுது இப்போ வரீங்க?
சார் அது வந்து
வேலை செய்ய விருப்பம் இருந்தால் மட்டும் இருங்க, இல்லைன்னா வீட்டிலே இருந்துக்கோங்க.
சார் நான்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன், நீங்கள் தான் இப்போ வரீங்க.
ஓ கரெக்ட் டைமுக்கு வந்துட்டா போங்க, போய் வேலையை பாருங்க.
இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? என்னை பார்த்தா மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறான். சரி ஓகே, வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் அர்ஜுன்கிட்ட கால் பண்ணி பேசுவோம்.
ஹலோ
அர்ஜுன்.
ஆ சொல்லுங்கள், அர்ஜுன் தான். நீங்கள்?
போன வாரம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணனே, உங்கள் ஃப்ரெண்டு.
ஓ சாக்லேட், நீயா? சொல்லு சொல்லு.
ஆமாம் நான் தான். அப்போது சரியாக உங்ககிட்ட பேச முடியல, அதான் கால் பண்ணேன். நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா? பிஸியாக இருந்தால் ஓகே, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
அட பரவாயில்லைங்க, சொல்லுங்கள்.
நீங்களும் பெங்களூரில் தான் இருக்கீங்களா?
ஆ ஆமாம், பெங்களூரில் தான் இருக்கேன். ஏன், என்னாச்சு?
இல்லை, நானும் பெங்களூரில் தான் இருக்கேன். அதான் உங்களை மீட் பண்ணலாமான்னு கேட்கலான்ட்டு.
ஓ அப்படியா? ஓகேங்க, நாளைக்கு நான் ஃப்ரீ தான், மீட் பண்ணலாம்.
ஆ, மீட் பண்ணலாம். நாளைக்கு எப்படியாவது சொல்லிடணும். ஏன் பார்க்க போகிற, பார்த்து பேசி கேட்க போகிற, அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போ. என்ன?
பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கே, அதான் என்னன்னு பார்க்குறேன்.
ஆஹா, நாளைக்கு அர்ஜுனை பார்க்க போகிறேன்ல, அதான். ஓகே, டைம் ஆகுது, நான் போய் தூங்குறேன். அப்போ தான் காலையில் என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாய்.
இவன் என்ன இப்படி மாறிட்டான்? ஏதாவது கேட்டா திட்டுவா. எதுக்கு? எப்படியோ ஒரு காதல் ஜோடி ஒன்று சேரப்போகுது.
அவர் வந்திருப்பாரா? நம்ம லேட்டாக வந்துட்டோம். சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? அவரே கால் பண்ணிட்டாரு. அர்ஜுன், எங்கே இருக்கீங்க? நான் நீங்கள் சொன்ன இடத்துல தான் இருக்கேன்.
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், கொஞ்சம் வர முடியுமா?
ஹாஸ்பிட்டலா? உங்களுக்கு என்னாச்சு?
எனக்கு எதுவும் இல்லை, நீங்கள் வாங்க, நான் சொல்கிறேன்.
அர்ஜுன், இல்லை.
அட பயப்படாதீங்க, நீங்கள் ஏபி பாசிட்டிவ் தானே? உங்கள் பிளட்டு இங்கே ஒரு குழந்தைக்கு தேவைப்படுது. சீக்கிரமாக வரீங்களா?
ஓ அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்கள், நான் வரேன்.
நான் மெசேஜ் பண்ணுறேன்.
இவனா? இவன் என்ன இங்கே பண்ணுறான்? ஆ ஹலோ.
வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் வெளியில் தான் இருக்கேன்.
நானும் அங்கே தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வெளில தாங்க நிற்கிறேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நானும் அங்கே தாங்க இருக்கேன். சரி ஓகே, என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
White colour.
ஆ ஓகேங்க. ஏய் சாக்லேட்,
ஆ
நீதானா? நீதானா அந்த பொண்ணு?
என்னது?
நான் அர்ஜுன். அப்போது நீ சாக்லேட் தானே?
ஆ ஆமாம், நான் தான். நீங்கள் தான் அர்ஜுனா?
ம் ஆமாம், நான் தான். சரி ஓகே, நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இப்போ வா.
ஆ வரேன்.
என்னடி சொல்கிற?
ஆமாம், நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அது அவன்தான்.
சரி, இப்போது அவர் எங்கே இருக்காரு?
தெரியலை. நான் இப்போதாண்டி பிளட் கொடுத்துட்டு வெளில வரேன்.
ஏய் சாக்லேட்.
ஏய், அவர் வராரு, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஏய்.
சொல்லுங்கள் சார்.
பரவாயில்ல, நீ என்னை அர்ஜுன்னே சொல்லு.
இல்லை, நீங்கள்?
அர்ஜுன்னே சொல்லு. ஆஃபீஸில் மட்டும் சாருன்னு சொன்னால் போதும்.
ம்.
போகலாமா?
எங்கே?
அட பயப்படாத, நீ தானே சொன்ன பேசணும்னு. அதான் பேசுகிற அளவுக்கு இந்த இடம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம் ஆமாம்.